மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வழிகாட்டுதலின்படி தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சார்பாக வாழ்ந்து காட்டுவோம் திட்டம் மூலம் தமிழ்நாடு தமிழ்நாடு ரூரல் இன்குபேட்டர் அண்ட் ஸ்டார்ட் அப் என நிறுவனத்தை தொடங்கி வைப்பதில் மிகுந்த பெருமை அடைகின்றேன் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் மக்கள் தொகையின் சரிபாதி இருக்கக்கூடிய பெண்கள் முன்னேற்றம் அடையாமல் எந்த ஒரு நாடும் வளர்ச்சி பெற முடியாது எனவேதான் பெண்களை எல்லா வகையிலும் முன்னேற்றம் விதமாக அரசாக நம்முடைய இந்த திராவிட அரசு செயல்பட்டு வருகின்றது அதில் குறிப்பாக கிராமங்களில் உள்ள பெண்களுடைய முன்னேற்றம் என்பது மிக மிக முக்கியமானது கிராமங்களில் இருக்கக்கூடிய பெண்களும் பெரிய தொழில் முனைவோராக வளர வேண்டும் என்பது நம்முடைய முதலமைச்சருடைய உயரிய நோக்கமாகும் பெண் தொழில் முனைவோர் நிதி சந்தைகள் தொழில் தொடர்புகள் மற்றும் தொழில்நுட்பம் ஆகியவற்றை எளிதில் பெறுவதற்காக பல சவால்களை பெண்கள் எதிர்கொள்ள வேண்டி இருக்கின்றது அதை உணர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இந்த தடைகளை நீக்குகின்ற வகையில் தான் பிரத்யேக புத்தொழில் இயக்கம் ஒன்றை நம்முடைய திராவிட மாடல் அரசு உருவாக்கும் எனவும் இந்த இயக்கம் மகளிர் தொழில் முனைவோருக்கு தேவையான மேம்பட்ட உதவிகளை வழங்கும் எனவும் சட்டமன்றத்திலே அறிவித்திருந்தார்கள் பேஸ்ட் ஆன் அனௌன்ஸ்மெண்ட் ஆஃப் அவர் ஆனரபிள் சீஃப் மினிஸ்டர் இந்த தமிழ்நாடு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பி தமிழ்நாடு கார்பரேஷன் ஃபார் டெவலப்மெண்ட் ஆஃப் இஸ் லான் அஷல் பிளாட்ஃபார்ம் கால் டி அண்ட் ரைஸ் வித் அசிஸ்டன்ஸ் ஆஃப் தி வேர்ல் பேங்க் ஃபோக்கஸ் இனிஷியேடி ஸ்ரம் தூரல் ஏரியாஸ் ஆஃப் தமிழ்நாடு பின்னருமை குறித்து இந்தியாவில் மட்டுமல்ல உலகில் வேறு யாரும் சிந்திக்காத காலத்தில் செயல்பட்ட மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு அதை சிந்தித்தவர் தந்தை பெரியார் அவர்கள் திஸ் ரிஃப்ளெக்ஸ் த புரகிரசிவ் ட்ரெடிஷன் ஆஃப் அடி மூவ்மெண்ட் விச் இஸ் ரெப்ட் இன் த கரண்ட் கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு விட் டிரெவிட் மாடல் ஆஃப் கவர்மெண்ட் பல நிகழ்ச்சிகள் நான் சொன்னதுண்டு பெண்கள் இரண்டு விதமாக அடிமைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள் ஒன்று பண்பாட்டு ரீதியாக அடிமைத்தனம் இன்னொன்று பொருளாதார ரீதியாக அடிமைத்தனம் தமிழ்நாட்டு பெண்கள் பொருளாதார விடுதலை அடைவதற்கு உலக வங்கி போன்ற நிறுவனங்கள் தேர்வு கூறுவதை போல பண்பாட்டு தளத்தில் பெண்கள் விடுதலை அடைவதற்கு தொடர்ந்து பாடுபட்டு வரும் இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம் எக்கனாமிக்கல் அண்ட் World Bank

அதுவும் முத்தமிங்க கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் நாட்டிலேயே முதன்முறையாக பெண்களுக்கு சொத்துல சம உரிமை போன்ற முற்போக்கான சட்டங்களை தந்தார்கள் நம்முடைய மாநில முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் அதில் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிருக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் போன்ற மகளிர் வளர்ச்சிக்கான திட்டங்களை நடைமுறைப்படுத்தி கொள்ளார்கள் விளிம்ப நிலையில் இருக்கக்கூடிய மக்களை முன்னேற்றுவதற்காக கழக அரசு பல்வேறு திட்டங்களை பார்த்து பார்த்து நிறைவேற்றி வருகின்றது அந்த வகையில் கலைஞர் அவர்கள் இந்தியாவிலேயே முதன்முதலாக மகளிர் சுயஒலி குழுக்களை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தினார்கள் இன்றைக்கு அந்த மகளிர் சுகுது குழுக்கள் தமிழ்நாடு முழுவதும் பர பரவி பெருகி லட்சக்கணக்கான பெண்களுடைய வாழ்வில் நம்பிக்கை ஒலியை தந்து கொண்டிருக்கிறது மகளிர் சூது குழுக்களுடைய வளர்ச்சிக்காக திட்டங்கள் தீட்டு செயல்படுத்து அதன் பயனை தமிழ்நாட்டின் கடைக்கோடியில் உள்ள சிறு கிராமத்தில் உள்ள பெண்களிடமும் கொண்டு சேர்க்கும் பணியினை நம்முடைய தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் சிறப்பாக மேற்கொண்டு வருகின்றது மகளிர் மேம்பாட்டிற்கான வாழ்ந்து காட்டுவோம் கிராமப்புற தொழில்களை ஊக்குவித்து வருகின்றது மகளிர் வேலைக்கு செல்கிறவர்கள் என்ற நெல்லையை மாற்றி அவர்களை நாலு பேருக்கு வேலை கொடுக்கும் தொழில் முறைமுறாக உருவாக்கத்தான் இந்த திட்டங்களை கழக அரசு செயல்படுத்தி வருகின்றது இதன் பயனாகத்தான் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கின்ற மகளிரால் நடத்தப்படும் தொழில் நிறுவனங்களில் பதிமூணு புள்ளி ஐந்து சதவீதம் பர்சன்டேஜ் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன் இந்த வெற்றி பயணத்தின் மட்டுமொரு மைல் தெல்லாக மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய தலைமையிலான திராவிட மாடல் அரசு தமிழ்நாடு ஊரக தொழில் காப்பு மற்றும் புத்தொழில் உருவாக்க நிறுவனத்தை இப்பொழுது தொடங்கி இருக்கின்றது தொழில் முனைவோராக விரும்பும் மகளிருக்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக இந்த நிறுவனம் இருக்கும் தொழில் செய்வதற்கு ஏற்ற தேவையான நவீன உட்கட்டமைப்பு உற்பத்தி மேம்பாடு பேக்கிங் பிராண்டிங் மார்க்கெட்டிங் நிதி மேலாண்மை நிறுவன உருவாக்கம் நிறுவன செயல்பாடு என மகளிர் தொழில் முனைவோருக்கான உதவிகளை ஏ டுசிட் வழங்குவதற்காகத்தான் இந்த தமிழ்நாடு ரைஸ் நிறுவனம் உருவாக்கப்பட்டிருக்கிறது விமன் ஆன்டர்பிரர்ஸ் ஆர் ஃபேஸிங் நியூவர்ஸ் சேலஞ்சஸ் ஹேர்ஸ் அண்ட் அட்வான்ஸிங் த பிஸ்னஸ் ஐடியாஸ் அண்ட் இன் ஆக்சிங் ஃபினான்ஸ் கிரெடிட் அண்ட் மார்க்கெட்டிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தமிழ்நாடு ரைஸ் எய்ம்ஸ் டூ அராடிகேட் தோஸ் ஆப்ஸ்டல்ஸ் பை ஆஃபரிங் கஸ்டமைஸ் மார்க்கெட்டிங் லேங்குவேஜஸ் ஃபினான்சிங் அண்ட் ஆபரேஷனல் அட்வைஸ் ஆல்சோ இட் வில் ப்ரொவைட் ஹை ஹேண்ட் பிஸ்னஸ் இன்குபேஷன் சர்வீஸ் டூ விமன் அண்ட் ரூரல் என்டர்பிரைசஸ் உயர்தர சேவைகளை பெற தமிழ்நாடு முழுவதிலுமிருந்து ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட நூற்றி இருபத்தி ஆறு மகளிர் தொழில் முனைவோர்களுக்கும் எண்பது மகளிர் தொழில் தொழிற்குழு நிறுவனங்களுக்கும் அவர்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி நகர்ந்திட இந்த நிறுவனத்தின் மூலம் உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும் ஒவ்வொரு ஆண்டும் இதுபோல நூற்றுக்கணக்கான மகளிர் தொழில் முனைவோர் மற்றும் மகளிர் தொழிற்குழுக்கள் தேர்வு செய்யப்பட்டு பயன்பெற இருக்கின்றனர் என்பதை தெரிவித்திருக்கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இத்தகைய தொழில் முனைவோருக்கு வழிகாட்டவும் தேவையான உதவிகளை வழங்கவும் உலக அளவில் புகழ்பெற்ற பல்வேறு நிறுவனங்களுடன் இம் இம்மையம் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை மேற்கொள்ள உள்ளது ப்ரௌ டூ த தமிழ்நாடு ரைஸ் இஸ் கோண்ட சைன் எம்ஒயு வித் வேரியஸ் மல்டிநேஷனல் கம்பெனிஸ் லைக் ஃப்ளிப்கார்ட் ஹெச்பி டு ப்ரொவைட் கைடன்ஸ் அண்ட் ட்ரைனிங் டு ஆர் பர்டிங் விமன் ஆண்டர்பிரர்ஸ் மகளிர் தொழில் முனைவோருக்கு தேவையான அனைத்து சேவைகளையும் வழங்கி அவர்களை இந்திய அளவில் மட்டுமல்லாது உலக அளவில் வெற்றிகரமான தொழில்நுட்ப அதிபர் அதிபர்களாக உருவாக்கும் முயற்சியில் தமிழ்நாடு ரைஸ் நிறுவனம் இன்று முதல் அர்ப்பணிப்புடன் செயல்படும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிக மகளிர் தொழில் முனைவோர்களும் தொழில் அதிபர்களும் இருக்கிறார்கள் என்கின்ற வரலாற்று சாதனையை எட்ட நாம் அனைவரும் சேர்ந்து உழைப்போம் ஐ வுட் லைக் இண்டஸ்ட்ரீஸ் ஜாயின் தமிழ்நாடு கவர்மெண்ட் நோபல் ஆஃப் தமிழ்நாடு எனவே தமிழ்நாடு ரைஸை பயன்படுத்தி தமிழ்நாட்டு மகளிர் தொழில் முனைவராக வேண்டும் என்று தங்களது கனவை நினைவாக்கிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் தங்களது துறையில் வெற்றி பெறவும் சாதனை படைக்கவும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்